இந்த லெமனு ஒரு லெமன் பத்து ரூபா, சரிங்களா? இப்படியே போடுறத விட எல்லாருக்கும் தெரியும். இந்த மாதிரி லெமனுக்கு வெயிலெல்லாம் வெயிலெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா லெமனை இங்கெல்லாம் சர்க்கரை போட்டு தான் குடிக்கிறீங்க. லெமன் சோடா இங்கே பாருங்கள், லெமன் புழிஞ்சிட்டோம். ரெண்டு தட் வெட்டி ஒரு ரெண்டாக கட் பண்ணி ஒன்றை இதுக்கு போட்டாச்சு, ஒன்று அதில் போட்டு போடு, ஒன்று அதில் போட்டு ஐஸ் கட்டி ப்ளஸ்ஸு இது சர்க்கரை போட்டு ஜூஸு. இது வந்து இந்த தண்ணியில் உப்பு எடுத்துக்கிறோம். நைஸ் உப்பு எடுத்தாலும் சரி, கல் உப்பு பாருங்க, இந்த அளவு ஒரு சிட்ரின்னு சொல்லுவாங்க. லெமன் சோடா போட்டு கலக்குவாங்க. லெமன் சோடாவே தேவையில்லை, அருமையாக இருக்குது. குடிச்சு பார்க்கலாம் லைட்டாக. ம் வேறு லெவலுக்கு இருக்குதுங்க. குடிக்கலாம் வாங்க, குடிக்கலாம் வாங்க, குடிக்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குது. பிடிச்சா ஷேர் பண்ணுங்க. லெமன் சோடா ரெடி.